கடவுள் வந்து உங்களை மறுப்பதும் இல்லை, மறப்பதும் இல்லை. சரியா? நீங்க நம்புறீங்களா? நீங்க வந்து இப்ப படுற கஷ்டத்துக்கும் சரி, இல்ல இதுக்கு முன்னாடி பட்ட கஷ்டத்துக்கும் யாரு காரணம் அப்படிங்கிறத அந்த வீடியோல பார்க்க போறோம். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாவே இருக்கும். சரியா? உங்களுக்கு வந்து ஒரு புது வாழ்வை மாற்றக்குள்ள வழியாவும் இந்த வீடியோ வந்து இருக்கலாம். அதுக்கு நீங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துடுங்க. சரிங்களா? ஃபர்ஸ்ட் வந்து நல்லா யோசித்து விடுங்க. நம்ம வந்து பாக்குற வேலைனாலும் சரி, இல்ல எது ஒரு இதுனாலும் சரி, வெற்றியோ தோல்வியோ நம்ம யாருக்கிட்ட கொடுத்து வச்சிருக்கிறோம், வேற யாருக்கிட்டயோ நம்ம வந்து என்ன செஞ்சிருக்கோம், ஒப்படைச்சிருக்கோம். நம்மளுடைய நிம்மதி, சந்தோஷம், மகிழ்ச்சியான வாழ்க்கை எது ஒரு இதுனாலும் நம்ம வந்து நம்ம வாழ்றோமா? நம்ம வாழ்றது கிடையாது. யாரோ ஒருத்தவங்களை வந்து நம்ம என்ன செய்யறோம், கம்பேர் பண்றோம், ஒப்பிடுறோம். அப்படிதானே? ஒரு வீடை எடுத்துடுங்களா, இல்ல வந்து ஒரு சின்ன விஷயத்தை எடுத்துடுங்க, துணியும் சரி, எது ஒரு இதுனாலும் சரி, நம்ம வந்து என்ன செய்யறோம், அடுத்தவங்களை வந்து கம்பேர் பண்றோம். அவங்க வந்து நல்லா துணி போடுறாங்க, நல்லா அழகழகா டிசைன்லாம் இது பண்றாங்க, அப்போ நம்ம அதை விட மாடலா இன்னும் ஹை லெவலுக்கு தான் போகணும். அடுத்தவங்களோட என்ன செய்யறோம், கம்பேர் பண்ணி கம்பேர் பண்ணி கம்பேர் பண்ணி நம்ம வந்து அவங்களோட முந்திரணும், அவங்கள விட இது பண்ணிடணும். அவங்க நல்லா அழகான ட்ரெஸ் பண்றாங்கன்னா அவங்கள விட சூப்பரா நம்ம ட்ரெஸ் பண்ணணும், எடுக்கணும். நம்மள்ட்ட வந்து முடியவே செய்யாது. நம்மள்ட்ட வந்து காசு கஷ்டப்பட்டுட்டு இருப்போம். ஆனாலும் நம்ம என்ன செய்வோம், அடுத்தவங்களை வந்து நம்ம என்ன செஞ்சுட்டு இருப்போம், கம்பேர் பண்ணிட்டே இருப்போம். ஒரு நல்ல ஒரு வீடு கட்டுறாங்கன்னு நினைச்சீங்களா, அதை விட நம்ம வந்து பெஸ்டா இது பண்ணணும். 4 பேர் நம்மளை வந்து பாத்தியா அந்த வீடு எவ்வளவு அழகா இருக்குது, இவங்க போட்டிருக்க ட்ரெஸ் எவ்வளவு அழகா இருக்குது, ஜுவல்ஸ் எவ்வளவு அழகா இருக்குது, இதே மாதிரி நான் எங்கேயுமே பார்க்கலையே அப்படின்னு சொல்லணும், எடுக்கணும்னு நம்ம என்ன செய்யறோம், நம்மளுடைய சந்தோஷம், மகிழ்ச்சி, நிம்மதியை வந்து இழந்துட்டு இருக்கோம். உண்மைதானே? உண்மையா இருந்தா நீங்க கமெண்ட் பண்ணுங்க. மனிதனோட மனசு இருக்கு தெரியுமா, குரங்கை விட மோசமா தாவிக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இந்த மனசு வந்து ஒரு நிமிஷம் நிலையா ஏதோ ஒரு பிடிச்சதோ இல்ல ஒரு விஷயத்தையோ இது பண்ணாது. அப்படிதானே? அடுத்தல என்னது ஏதோ ஒண்ணு பார்த்தோம்னு நினைச்சுங்களா, அதுல என்ன பண்ணிடலாம், அதை எப்படி வாங்கிடலாம், இல்ல நம்ம வந்து முன்னாடி ஏதாவது பிளான் பண்ணிருப்போம், ஆனா வேற எதையாவது பார்க்க வச்சோம், அதை வந்து முன்னாடி பிளான் பண்ணதை வந்து என்ன செஞ்சிரும், வேண்டாம் இது வந்து பெஸ்டா இருக்குது, இதை நோக்கி நம்ம பண்ணிடுவோம், எடுத்துருவோம், இதை நோக்கி போயிரும். அப்படி நம்ம வந்து அரைகுறை அரைகுறை அரைகுறையா பண்ணும் போதும் நம்ம எந்த ஒரு விஷயத்துலயும் ஒரு முழுசா பண்ணி முடிச்சிருக்கவே மாட்டோம். அப்படிதானே? அதே மாதிரி என்னன்னா நம்ம வந்து இஎம்ஐல போட்டு வாங்குவோம். நம்ம வாங்குற சம்பளத்தை விட இஎம்ஐ வந்து ஜாஸ்தியா கட்டுவோம். அதனால நம்ம என்ன செஞ்சுட்டு இருப்போம், நம்மளுடைய பைசா, நம்ம சம்பாதிக்கிற பணம் எல்லாமே என்ன செய்யும், இஎம்ஐக்கு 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 வைக்காட்டினா என்ன செய்யறது, கஷ்டப்படுவோம். யாராவது இது பண்ணுவாங்க, எடுப்பாங்க. அதனாலயே பாதி நம்ம சம்பாதிச்சா அந்த பணத்துல இருந்து எப்படி இது பண்ணலாம், இஎம்ஐ கட்டலாம், என்ன ஒரு பொருள் வாங்கலாம், என்ன ஒரு இது பண்ணலாம், பிளான் பண்ணணும். நம்ம வந்து என்ன செய்யறோம், பிளானிங் எதுவுமே கிடையாது. பக்கத்துல வந்து ஒரு டிவி வாங்கியிருப்பாங்க, அதனால சொல்லுவாங்க அந்த டிவியை விட என் வீட்டுல வந்து பெரிய டிவி இருக்கணும், அதை விட என் வீடு வந்து பெருசா இருக்கணும், கம்பேர் பண்ணுவாங்க. நம்ம வந்து மோஸ்ட்லி என்ன பண்றோம், கம்பேரிங் பண்றது ரொம்பவே தப்பு. கம்பேர் பண்ணி கம்பேர் பண்ணி நம்ம வந்து நம்மளுக்கு தெரியும் நம்மளால முடியுமா, வாங்க முடியுமா, நம்ம அந்த சூழ்நிலைக்கு இருக்கோமா, நம்ம அவ்வளவு சம்பாதிக்கிறோமா, நம்மளுக்கு நம்மளை பத்தி தெரியும். நம்ம கம்பேர் பண்றதுனால நம்ம வந்து கடனுக்குள்ள போவோம், மன உளைச்சலுக்குள்ள போவோம். அப்படிதானே? நம்ம வந்து ஒரு பயத்தையோ ஒரு அச்சத்தையோ நம்ம வந்து பயந்துகிட்டே இருக்கோம்னு நினைச்சுங்களா, அது நம்மளுக்கு பின் வாங்குறதுக்கு பெரிய ஒரு இதா இருக்கும். நம்ம வந்து அச்சத்தை விடுறோம்னு நினைச்சுக்கலாம், உச்சத்தை வானத்தை தொடுறதுக்கும் நம்மளால என்ன முடியும்? நம்மளுக்கு என்ன வேணும்? ஒரு பவர் வேணும். பவர் யார்கிட்ட இருக்கு? நம்மள்ட்ட தான் இருக்குது. எனர்ஜி நம்மள்ட்ட தான் இருக்குது. நம்ம வந்து ஏசப்பாட்ட ஹெல்ப் கேட்கலாம். ஏசப்பா எனக்கு நீங்க உதவி செய்யுங்க, ஏசப்பா எனக்கு பயமா இருக்குது, எனக்கு என்ன பண்ணன்னு தெரியல, என்னோட மைண்ட் தாட்லாம் நிறைய வருது ஏசப்பா, நிறைய யோசனை வருது, எனக்கு நீங்க ஹெல்ப் பண்ணுங்கன்னா ஏசப்பா கண்டிப்பா நம்மளுக்கு என்ன செய்வாரு? ஹெல்ப் பண்ணுவார். நம்ம வந்து அச்சத்தை விட்டோம்னு நினைச்சுக்கலாம், கண்டிப்பா நம்ம என்ன ஒரு வேலைனாலும் சரி, படிப்புனாலும் என்ன ஒரு விஷயம்னாலும் சரி, நிறையவே என்ன செஞ்சுட்டு இருக்கோம்? பயந்துட்டு இருக்கோம். அதுதான் பைபிள்லயே இருக்குது, 365 தடவை பயப்படாதே பயப்படாதே பயப்படாதேன்னு ஏசப்பா அந்த பைபிள் வேர்ட்ஸ்லயே நிறைய சொல்லியிருக்குது. அதுதான் அப்படிதான். அப்போ நம்மளுடைய மனசு ஏதோ ஒரு சின்ன சங்கடமோ ஏதோ ஒரு கஷ்டமோ ஏதோ ஒரு இழப்போ வந்த உடனே நம்ம வந்து ரொம்ப பயந்து ரொம்ப இதுக்குள்ள போயிரும். அந்த பயத்தை வந்து போக்கணும்னு நினைச்சுங்களா, நம்ம வந்து ஒரு இதை வந்து சக்சஸ் ஆகிறோம்னு நினைச்சுங்களா, மொத எதிரி எதுனா பயம்தான். பயம் வந்து நம்ம படிச்சுட்டு ஏதாவது ஒரு எக்ஸாம் ஹாலுக்குள்ள போறோம்னு நினைச்சுங்களா, அது வந்து பயந்துகிட்டே போனோம்னு நினைச்சுங்களா, அது வந்து கேட்ட கேள்வியா இருந்தாலும் நம்ம வந்து என்ன செஞ்சிருப்போம், எழுதியிருக்க மாட்டோம், பாஸ் ஆகிருக்கவே மாட்டோம். நம்ம வந்து ஒரு தைரியத்தோட ஒரு இதோட நம்ம போனோம்னு நினைச்சுக்கலாம், ஒரு பெரிய கான்பிடென்டோட எக்ஸாம் ஹாலுக்குள்ளேயோ இல்ல ஏதோ ஒரு இன்டர்வியூக்குள்ளேயோ நம்ம போறோம்னு நினைச்சுக்கலாம், நம்ம படிச்சிருப்போம், ப்ரிப்பேர் பண்ணிருப்போம், எடுத்திருப்போம், தெரிஞ்ச கொஸ்டின் வரலாம், தெரிஞ்ச கேள்விதான் அவங்க கேட்பாங்க இன்டர்வியூலயும் சரி, எது ஒரு இதுனாலும் சரி. ஆனா நம்ம பயந்து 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 அந்த பயத்திலேயே பாதி மறந்துருவோம். நீங்க நிறைய யோசித்து பாருங்க, சிலவங்க வந்து கடைசி நேரத்துல வந்து முட்டிட்டு இருக்க மாட்டாங்க, அப்படிதானே? ஏன்னா அவங்க என்ன செஞ்சோம், அவங்களுக்குள்ளேயே ஒரு கான்பிடென்ட், படிச்சிருக்கோம், எடுத்திருக்கோம், எது ஒண்ணுனாலும் பாத்துக்கிட்டலாம், இன்டர்வியூவா சரி நல்லா போல்டா இது பண்ணலாம். யாரு போல்டா ஹேண்டில் பண்றாங்களோ அவங்க என்ன செய்வாங்க, கண்டிப்பா சக்சஸா இது பண்ணுவாங்கன்னு நான் ஃபீல் பண்றேன். நீங்க எப்படி ஃபீல் பண்றீங்க? அடுத்தால என்னன்னா, நல்லதொரு மாற்றம் நல்ல ஒரு முன்னேற்றத்திற்கு வழிவகுக்கும். உண்மைதானே? நம்மளுடைய மாற்றம், நம்ம வந்து ஒரு விஷயத்துல ஏதோ ஒரு தப்பு பண்ணிட்டு இருக்கோம், ஏதோ ஒரு விஷயம் வந்து நம்ம இது பண்ணிட்டு இருக்கோம், மறைச்சிட்டு இருக்கோம்னா அந்த இதுல இருந்து ஒரு நல்ல மாற்றத்தை அடைஞ்சோம்னு நினைச்சீங்கன்னா நம்மளுக்கு ஒரு நல்ல வழி வந்து கண்டிப்பா பிறக்கும். ஒரு இடத்துல நம்ம உண்மையா இருக்கோமா, இன்னைக்கு இல்லாட்டினாலும் நாளைக்கு கண்டிப்பா என்னது நம்ம நல்லதுதான் செஞ்சிருக்கோம். நம்ம வந்து யாருக்கும் கெட்டது செஞ்சதும் கிடையாது, கெட்டதா நினைச்சதும் கிடையாது. அப்போ நல்ல எண்ணம், எண்ணம் போல் வாழ்க்கைன்னு சொல்லதான் செய்யறாங்க, அப்படிதானே? அப்போ நம்மளுடைய நல்ல எண்ணங்கள் நல்லதொரு வாழ்க்கைக்கு வழிவகுக்கும், சரியா? நம்மளுடைய கஷ்டத்துக்கு அப்ப யாரு காரணம்? நம்ம தான் காரணம், அப்படிதானே? நம்ம வந்து எது ஒரு இதுனாலும் பயப்படுறோம், எடுக்கிறோம், எப்படி தேவையில்லாம முன்னேறலாம், ராங் ரூட்ல முன்னேறலாம், சீக்கிரமா எப்படி முன்னேறலாம் அப்படின்னு பாக்குறோம். நம்ம வந்து நல்ல பேரை எடுக்காட்டினாலும் 4 பேரை கெடுக்காம இருக்கணும். குறை சொல்றதோ எடுக்கிறதோ இல்ல தேவையில்லாத விஷயங்கள் இது பண்றதோ யார் எந்த ஒரு விஷயத்துலயுமே நம்ம மூக்க நுழைக்காம இருந்தோம்னு நினைச்சீங்களா, நம்ம வந்து என்ன செய்வோம், ஒரு இதாதான் இருக்கும். ஏன்னா நம்மளுக்கு அந்த விஷயத்துல என்ன நடக்குன்னு தெரியாது, என்ன நடந்துச்சு, யாது நடக்க போகுது எதுவுமே தெரியாம நம்மளுக்கு தான் எல்லாம் தெரியும் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்துல இறங்கணும்னு நினைச்சுக்கலாம். இல்ல யாருக்கோ ஒருத்தவங்களும் சப்போர்ட் பண்ண போனோம்னு நினைச்சுக்கலாம், நம்மளுக்கு தான் அது என்ன ஆகும், தேவையில்லாம கெடுதலா ஆகும். அப்போ என்னது, நம்மளுடைய கஷ்டத்திற்கு யாரு காரணம்? நம்ம தான் காரணம். நம்ம அங்க என்ன நடக்குன்னே தெரியாம நம்ம வந்து ஒரு விஷயத்துல இல்ல யாரோ ஒருத்தவங்களுக்கு இது பண்றது தேவையில்லாத விஷயங்கள், அப்படிதானே? நம்மளுக்கு என்ன தெரியும், நான் எது தெரியும், எனக்கு என்னால எது முடியும் அப்படின்னு நம்ம இது பண்ணணும். இல்ல இங்க ஒண்ணு அங்க ஒண்ணுன்னு சொல்றதுனால நம்மளுக்கு தான் என்ன ஆகும், ரிவெஞ்ச் வரும், அப்படிதானே? அப்போ யாரு, நம்ம வந்து நம்மளுடைய கஷ்டத்துக்கு நம்ம தான் காரணம். நீங்க என்னதான் தப்பு செஞ்சாலும் சரி, எவ்வளவு ஒரு பாவியா இருந்தாலும் சரி, பாவிகளை நேசிக்கிறவர் தான் யாரு, ஏசப்பா. அதனால கடவுள் என்ன செய்வாரு, நம்மள ஒருபோதும் மறப்பதும் இல்லை, மறக்கவும் மாட்டார். சரியா? இல்ல இவ வந்து பாவி, நீ வராத அப்படின்னு மறுப்பாரா? கிடையாது. என் பிள்ளை, நான் இது பண்ண பிள்ளை, ஏன்டா வா, நீ தப்பு செஞ்சிட்டியா, மன்னிச்சு மனசு மாறிட்டியா, நீ ஏன்டவான்னு தான் ஏசப்பா என்ன செய்யறாரு. அடுத்தடுத்தால ஏசப்பா என்ன செய்யறாரு, அவரோட கூட்டி வச்சுக்கிறார். அப்போ நம்ம என்ன செய்யறோம், நம்ம வந்து பாவம் செய்யாம யாருக்கும் தீங்கு விளைவிக்காம இருந்தோம்னு நினைச்சுக்கலாம். நம்மளால முடிஞ்ச சின்ன சின்ன விஷயம்னால நம்ம உண்மையா இருந்தோம்னு நினைச்சுக்கலாம். இல்ல ஒருத்தருக்கு உதவி பண்ற மனப்பான்மை, இல்ல உதவி செய்யற குணம் இருந்துன்னு நினைச்சுக்கலாம். இன்னைக்கு என்ன நடக்கும் அதே மைண்ட் பண்ணுவோம், நாளைக்கு என்ன நடக்குதோ அது வந்து ஏசப்பா பாத்துக்கிடுவாரு. நம்ம கஷ்டப்படுற நேரத்துலதான் நம்ம என்ன செய்வோம், யோசிப்போம். ஒண்ணு அவங்க சொன்னாங்களே இவங்க சொன்னாங்களே, நான் கேட்காம இருந்துட்டேனே எடுத்துட்டேன்னு அப்போ ஃபீல் பண்ணி எந்த ஒரு யூஸுமே இல்லை. நம்மளுடைய வீடியோவை ரெகுலரா பாக்குறவங்களுக்கு தெரியும், இல்ல புதுசா பாக்குறவங்களுக்கு நான் என்ன சொல்லிடுறேன்னா, நான் வந்து பைபிள் வந்து ஃப்ரீயா கொடுத்துட்டு இருக்கேன். உங்க யாருக்காவது பைபிள் வந்து தேவைப்பட்டுச்சுன்னா நீங்க வந்து jesusmotivation@gmail.com இதுக்கு வந்து உங்களுடைய அட்ரஸ் பிளஸ் ஃபோன் நம்பர் கொடுத்தீங்கன்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். தயவு செய்து கமெண்ட்ல வந்து நீங்க உங்களுடைய அட்ரஸ் ஃபோன் நம்பரை இது பண்ணாதீங்க, சரிங்களா? உங்களுக்கு பைபிள் தேவைப்பட்டுச்சுன்னா மெயில் ஐடிக்கு வந்து மெசேஜ் பண்ணுங்க, நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவேன். நான் எவ்வளோ சீக்கிரத்துல பைபிள் வந்து உங்களுக்கு கொடுக்க முடியுமோ அவ்வளோ சீக்கிரத்துல கொடுத்து முடிப்பேன். இதுக்கு முன்னாடியே பண்ணியிருந்தேன், நிறைய பேர் கமெண்ட்ல வந்து கேட்டாங்க, அவங்களுக்கு ரிப்ளை பண்ணியிருந்து. ஆனா அவங்க யாருமே மெயில்ல வந்து பண்றது இல்லை, யான்னு தெரியல எனக்கு டீட்டெயிலா என்ன யாதுன்னு தெரிஞ்சவங்க நீங்க ஏதாவது டிப்ஸ் இருந்துச்சுன்னா சொல்லுங்க, சரியா? இப்படி பண்ணுங்க, இது வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும், பைபிள் வந்து இவங்களுக்குலாம் போய் சேரும், அப்படி ஏதாவது உங்களுக்கு ஐடியா தோணுச்சுன்னா நீங்க பாக்குறவங்க கமெண்ட் பண்ணுங்க, நான் அதுக்கேத்தாப்புல நான் வந்து இது பண்ணுவேன், சரிங்களா?